வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பல்லி எப்படின்னு பார்த்தீங்கன்னாவே நம்ம வீட்டில் இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. நாம் அதை எப்படியாவது அடித்து துரத்திடலாம் அப்படின்னு தான் நினைப்போம். அப்போ தான் நமக்கு மனசு நிம்மதியும் கூட. இதுக்கு நிறைய பேர் நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வச்சா பல்லி இருக்காது, இப்படி பல்லியை துரத்திடலாம் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் ஜோதிட ரீதியாக நம்ம வீட்டுக்குள்ளே பல்லி இருக்கிறது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பல்லி நம்ம வீட்டில் இருக்கிறது பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் தான் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த ஒரு இடத்துல நல்ல ஒரு சக்தி, நேர்மறையான ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல தான் கண்டிப்பாக பல்லியே இருக்குமா. அதனால் இந்த பல்லிகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நல்ல ஒரு சுபத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் இதை அசுபமாகவும் கருதுறாங்க. பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியோடு தொடர்புடையது. அதாவது அந்த அம் அந்த கடவுளுடைய அம்சமாகவே சொல்கிறாங்க. லக்ஷ்மி ஒரு வீட்டில் இருந்தாலே போதுங்க, அந்த வீடு எப்போவுமே செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். நம்ம புதுசாக ஒரு வீட்டில் பூஜை அறையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்யறது கூட பார்த்துருப்போம். அதுபோல் பல்லி வீட்டினுடைய மகிழ்ச்சியும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு நம்ம தமிழகத்தில் பல்லிக்கு அப்படின்னு ஒரு தனி அந்த ஒரு சிலை வைத்து ஒரு கோவிலில் வழிபாடு செய்யப்படுது. அது சும்மா கிடையாதுங்க, காலாகாலமாக இருக்குது. அந்த பல்லியை நம்ம தொட்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா சாபம் கூட நீங்கி போகும், எந்த விதமான தோஷமும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய இந்த பல்லிக்கு இருக்குது. இந்த வீடியோவில் இன்னும் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருக்கிறதால நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா, இதனால் நமக்கு கெட்டது நடக்குமா, ஒரு வீ ஒரு ஒருவேளை நம்ம வீட்டில் அந்த பல்லி இறந்து போச்சு அல்லது பூஜை அறையில் இறந்து போச்சு, இதனால் நமக்கு ஏதாவது கெடுதல் நடக்குமா, இந்த மாதிரி ரொம்ப பயனுள்ள தகவலை தான் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த பல்லியை பற்றி உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ப பதிவிடுங்க. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பார்த்தீங்களா, எந்த இடத்துல பார்த்தீங்க, இதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கு அப்படின்னு நம்புறீங்களா? உங்களுக்கு கை மேலே பல்லி விழுந்தது, தலை மேலே பல்லி விழுந்தது அப்படின்னு நீங்கள் பலன் பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் ஒரு கோவில் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். எனக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது, நான் இந்த வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாலும் நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? நான் இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் எங்கே போய் கேட்குறது, யாருக்கிட்ட கேட்குறது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? தொலைபேசியிலேயே கேட்டுக்கலாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் அல்லது சரி செய்ய வேண்டும்னு நினைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். சரி, நாம் இப்போது பல்லி நம்ம வீட்டில் இருக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பல்லியை பார்க்கும்போது வாஸ்து சாஸ்திரத்தின் படி உங்கள் வீட்டில் பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லி தென்பட்டுச்சு அப்படின்னா அது ரொம்பவே மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, நாம் குறிப்பாக நான் ஒரு கோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம தமிழகத்தில் பள்ளிக்கு அப்படின்னு ஒரு கோவில் இருக்குங்க. அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலில், அதாவது வரதராஜர் கோவிலில் தங்க பல்லி இருக்குங்க. இதனை நம்ம தொட்டு தரிசனம் செய்துவிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல நிகழ்வுகள் நிறைய நமக்கு நடக்கும். அதாவது நம்ம ஒரு தோஷம் நமக்கு இருக்கும்போது நல்லது நடக்கிறது கஷ்டம். நாம் இப்படி தொட்டு வணங்கிட்டு வரும்போது தோஷமெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே கண்டிப்பாக அதுக்கு மேலே நமக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறை வாஸ்து சாஸ்திரன்படி என்ன சொல்லுது? அதாவது இந்த வரவேற்பு அறையில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்ட எதிர்காலத்தில் அதிக பண வரவை பெற போறீங்க அப்படிங்கிறதையோ உங்களுக்கு எந்த பண தடைகளும் இருக்காது அப்படிங்கிறத குறித்தும் தான் இது சொல்லப்படுது. குறிப்பாக தீப திருநாள் தீப திருநாளான தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டில் பல்லி இருக்குது, நாம் அதை பார்க்குறோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மகத்தான மகிழ்ச்சியும் செல்வத்தையும் நாம் பெறப்போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரே வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லிகளை நாம் பார்க்குறோம். மூன்று பல்லிகள் சேர்த்து பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் மூன்று பல்லிகளை ஒன்றாக பார்த்தா அது மிகவும் மங்களகரமான ஒரு விஷயம். இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த நேரத்தில் உங்கள் கண்ணுக்கு பல்லி தென்பட்டா அது ரொம்ப மங்களகரமானது அப்படின்னு நம்பப்படுது. இதே மாதிரி நீங்கள் பல்லியை அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது முன்னோர்கள் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா அது எப்படி சொல்லுவாங்க? இந்த மாதிரியான ஒரு உயிரினங்கள் வழியாக தான் சொல்லுவாங்க. சில கோவில்களில் மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு எதையோ கை காட்டி பார்த்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த மரத்தில் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த மரத்தில் ஒரு பல்லி இருக்கும். அதுவும் சாதாரணமானது கிடையாதுங்க. கரும் நிறத்தில் ஒரு பல்லி இருக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய விருட்ச மரங்களில் பல்லியை பார்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம தலவிருட்ச மரத்தில் இருக்கக்கூடிய பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தேவர்களை பார்க்கறதுக்கு சமமானது. நம்ம வீட்டில் எப்படி பூஜை அறையில் பல்லி இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோமோ அதே போல தாங்க இந்த தல விருட்ச மரங்களில் இருக்கக்கூடிய பல்லியை பார்க்குறதும். அதே போல் நம்ம வீட்டினுடைய நிலைவாசலில் இந்த பல்லியை பார்க்கறது ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்கிறாங்க. பல்லி வீட்டில் இருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. அது அனைத்தும் நல்ல சகுனம்தான். நமக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும். அது சில நேரம் சத்தம் எழுப்பாமல் அதுவுமே நல்ல விஷயம் இருக்கிறதும் நல்ல விஷயந்தான். எல்லா நேரமும் சத்தம் போடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த சத்தம் எந்த இடத்துல இருந்து வருது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பல்லி எந்த திசையில் இருந்து சத்தமிடுகிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கும் போது அடிக்கடி பல்லி சத்தம் எழுப்புகிறது என்பது கூட நல்ல விஷயமாகத்தான் நாம் எடுத்துக்கிறோம். அதே போல் இனிமேல் உங்களுடைய வீட்டில் பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதை அடிக்காதீங்க. அதை அடிக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. அந்த பல்லிகள் நாம் ஏதாவது நம்ம விரட்டி கூட விடலாம், ஆனால் அதை அடிக்கக்கூடாது, அதை கொல்லக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிதாக எந்த விதமான தொந்தரவும் செய்யாது. நாம் நம்ம உணவுகளில் மட்டும் இந்த பல்லிகள் விழுகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வீட்டின் முன் பல்லியை பார்க்கறது தோஷம் இல்லை அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இது பணத்தினுடைய வருகையும் நமக்கு குறிக்கும் இது நம்புகிறாங்க. குறிப்பிட்டு மேலும் இந்த பல்லிகளை பற்றி வேறு என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொ பார்க்கலாம். குறிப்பாக இந்த பல்லிகள் நம்ம வீட்டு பூஜையில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம். சரி, இறந்து கிடந்தா, வீட்டில் பல்லி இறந்து கிடந்தா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு அந்த வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வீட்டில் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு இருந்தால், அந்த வீடுகளில் தீய சக்திகள் இருந்தால், பெண்கள் எப்போதும் பதட்டமாகவே காணப்பட்டாங்க அப்படின்னா, கையாளக்கூடிய பொருட்கள் அடிக்கடி கீழே விழுந்து விடிந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் அடிக்கடி பல்லிகள் இறந்து போகிறது அப்படின்னு அர்த்தம். அந்த வீட்டில் அதிகப்படியான எதிர்மறையான ஆற்றல் சூழ்ந்து இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த வீட்டில் இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும்போது தான் இப்படி நடக்குது. இவ்வாறு இருந்தால் வீடுகளில் ஏதேனும் அசுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா உணர்த்தப்படுது. ஆக இந்த நேரங்களில் மனம் பதட்டமடையாமல் வீடுகளில் காலை மற்றும் மாலை எப்போதுமே விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்வதும் வீடுகளை எப்போதும் வெளிச்சமாக வைப்பதும் உதவியாக இருக்கும். இரவுகளில் கட்டாயமாக வாசலில் இருக்க வாசலில் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சூடம் ஏற்றி சுற்றி போடுவது நமக்கு ரொம்ப நல்லது. பெரிதாக எந்த விதமான பாதிப்பையும் முற்றிலுமாக குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி சூடம் ஏற்றி வாசலில் போட்டு வழிபாடு செய்கிறது முக்கியம். அதே போல் பிள்ளையார் கோவிலுக்கு போய் தேங்காய் உடைத்து வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு வீட்டில் பல்லிகள் இருக்கலாமா கூடாதா, அது இருந்தால் என்ன மாதிரியான பலன், முக்கியமாக பூஜை அறையில் பல்லிகள் இருக்கிறதால என்ன மாதிரியான விஷயம்லாம் நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லிகளை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். உங்களுக்கும் இந்த பல்லிகள் சம்மந்தமாக நிறைய தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.